Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kitchen cleaning vlog தான். ஃபஸ்ட்டு வந்து கிச்சனில் இருக்கிற ஒட்டடையெல்லாம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நான் வந்து எடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு cleaning vlog-ஆக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நான் வந்து போட்டிருக்கேன். வீடெல்லாம் சுத்தம் பண்ணது போன கிறிஸ்மஸ்க்கு, அதாவது டிசம்பர் மந்த்து க்ளீன் பண்ணது. அதுக்கப்புறம் சரி இந்த மந்த்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால போன வாட்டி kitchen organisation மட்டும் செல்ஃபையும் ஆர்கனைசேஷன் பண்ணுற வீடியோ தான் போட்டிருந்தேன். சரி இந்த வாட்டி kitchen cleaning-ஐயும் போடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த vlog எடுத்திருக்கேன். இன்றைக்கி kitchen cleaning-இல் ரொம்ப டஸ்ட் ஆகிடுச்சு. இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன்கிட்ட எல்லா பக்கமுமே என்ன செஞ்சுச்சு அப்படின்னா நிறைய ஒட்டடை இருக்குது. அதனால் இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதில் இருக்கிற ஒட்டடை எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யலாம் அப்படின்ட்டு kitchen கழுவி விடணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஒட்டடையை அடிச்சுட்டு அப்புறம் நல்லா தூத்து பெருக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கிச்சனை கழுவலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஒட்டடை வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு, ரொம்ப அதிகமாக இல்லை, ஓரளவு மீடியமாக இருந்துச்சு. ஒன் மந்த்துக்குள்ளே இவ்வளோ ஆனால் ஆயிடுச்சு. நம்ம வந்து kitchen வந்து kitchen தான் கிடையாது, எல்லாருமே இந்த டைம் வந்து க்ளீனிங் பண்ணுவாங்க. அதுவும் இந்த மந்த் வந்து நிறைய பேர் க்ளீனிங் vlog-ஆகவும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இது வந்து பிளான் பண்ணலை, சரி கழுவுறதையும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு போட்டுட்டேன். அப்படியே ஒட்டடை எல்லாமே அடித்தாச்சு. ஃபுல்லாக அடித்தாலும் டைம் ரொம்ப ஆகும், அதனால் காமிக்கலை உங்ககிட்ட ஃபுல் ரூமும். நான் kitchen மட்டும்தான் ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ண வீடியோ இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லா முக்குலேயும் என்ன ஆச்சு அப்படின்னா நிறைய ஒட்டடை ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நிறைய ஒட்டடை வந்துடுச்சு. இந்த எட்டுக்கால் பூச்சி எல்லாமே இந்த மாதிரி ஒட்டடையை கொண்டு வருது. எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கீழே தூசி விழும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒட்டடை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தூத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பெருக்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். பெருக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணணும். ஒரு வழியாக எல்லா ரூமும் ஒட்டடை அடித்து முடிச்சாச்சு. நான் வந்து kitchen மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த லைட்டில் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சரி அதை மெதுவாக எடுக்கணும் அப்படிங்கிறதுனால அதையும் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா இந்த பாருங்கள், இந்த எட்டுக்கால் பூச்சி, இந்த மாதிரி நிறைய எட்டுக்கால் பூச்சி பார்க்குற வேலை தான் இது. இப்போ இந்த பூச்சியெல்லாம் நம்ம அடித்து கொண்டுட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்காது, ஒட்டடையும் சீக்கிரமாக வராது. சிலர் பூச்சியை அடிக்க மாட்டாங்க, பாவம்னு சொல்லி விட்டுருவாங்க. பூச்சியை நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒயாமல் இந்த மாதிரி ஒட்டடை அடிக்க வேண்டியது இருக்காது. அப்படி இருந்துமே இந்த பூச்சிகள் வந்து ஒன்று வந்துச்சுனாலே நிறைய நிறைய வந்துடும். இது வந்து kitchen மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் அடுக்கி வைக்கிற செல்ஃப் இது. சரி இதையும் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுலேயும் தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால அதையும் என்ன செஞ்சாச்சு அப்படின்னா மொத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இது எல்லாமே பாத்திரத்தையும் கழுவி தண்ணி பிடிச்சி வச்சாச்சு, நல்ல தண்ணி.
இது எல்லாமே ரொம்ப அழுக்காயிடுச்சு. சரி, அப்படி இதை க்ளீன் பண்ணுறப்ப இதையும் க்ளீன் பண்ணி மேலே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து கீழே க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த ஷெல்ஃபில் இருக்கிற எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் கீழே வந்து இந்த பக்கெட்டில் வந்து நான் வந்து கிச்சன் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே அதில் தான் இருக்குது. அதுக்கு கீழே மேட்டும் இருக்குது. அதனால் ஒட்டுற இடம் முடிச்சாச்சு. இனிமேல் எல்லாத்தையும் கழுவி எடுத்து வைக்கணும். அப்புறம் இந்த மேட்டை உதறிட்டு அதுக்கப்புறமா இதை பெருக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இதை கழுவி விட முடியும். இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து வெளியில் வச்சாச்சு. இப்போ இதில் இருக்கிற பக்கெட்டில் எல்லாத்தையுமே கழுவணும். இந்த சைடு வந்து நான் வந்து பாத்திரங்கள்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். லெஃப்ட் சைடில் வந்து இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டமும் ரைட் சைடில் வந்து இந்த மாதிரி பாத்திரத்தை எல்லாமே அடுக்கி வச்சுருக்கேன். இனிமேல் அதையும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் கழுவ முடியும். பாருங்கள், இது எல்லாத்தையுமே நான் டைனிங் ரூம் மேலே செட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மேட்டையும் தூர எடுத்துகிட்டு இதையும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உதறி எடுத்து வெளியில் கொண்டு ரெண்டு மேட்டையும் போட்டாச்சு. இதையும் தனியாக துவைச்சி எடுக்கணும். இது போன மந்த் தான் துவைச்சேன். அதனால் நான் இந்த வாட்டி மேட் வந்து இந்த ரெண்டு மேட்டை மட்டும் வாஷ் பண்ணலை. இப்போ இதுக்கு கீழே வந்து நிறைய அழுக்காயிடுச்சு. இதை வந்து அந்த டஸ்ட்பின் வைக்கிற பிளேஸ், அதாவது சிங்குக்கு கீழே வந்து டஸ்ட்பின் வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப அழுக்காயிடும். அதனால் என்ன தான் இருந்தாலும் இந்த மாதிரி அழுக்கு ஆகிட்டே தான் இருக்கும் கிச்சன். அதிலே நம்ம அந்த தலைச்சங்கல் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால நிறைய லைட்டாக ஒரு பால் சிந்தினாலும் அந்த இடம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஆகிடும். சரி, அதனால் மேக்ஸிமம் ஒரு டூ வீக்ஸ்க்கு ஒரு வாட்டி நான் என்ன செஞ்சிருவேன் அப்படின்னா சும்மா மாப் போட்டு எடுத்துருவேன். இது வந்து கழுவி விடணும் அப்படிங்கிறதுனால எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு தான் கழுவ முடியும். டைல்ஸ் எல்லாம் கழுவி விடுறத விட இந்த தலைச்சங்கள் வந்து கழுவி விட்டால் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு வழுகவும் செய்யாது. டைல்ஸில் வந்து நம்ம வந்து கழுவி விடுதோம் அப்படின்னா கீழே விழுந்துருவோம். அதனால் டைல்ஸ் வந்து மாப் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தலைச்சங்கள் போட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கழுவி விட்டு எடுத்துக்கலாம். அதனால் இன்றைக்கி வந்து கழுவலாம் அப்படிங்கிறதுனால நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா எல்லாத்தையும் தூத்து பறக்கி எடுத்துட்டு இந்த கிச்சனையும் டைனிங்கையும் சேர்த்து கழுவணும் அப்படிங்கிறதுக்காக மொத்தமாக என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா எல்லா தூசியும் எடுத்தாச்சு, ஒட்டடையும் அடித்தாச்சு, தூசியும் பெருக்கி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நான் வந்து தண்ணி ஊற்றி கழுவ போகிறேன். மாப் போடலை. மாப் வந்து ஒரு டூ வீக்ஸ்க்கு ஒரு வாட்டி மாப் போட்டுருவேன். ஒரு மந்த்லி ஒன்ஸ் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி கழுவி எடுக்கணும் அப்படிங்கிறதுனால எல்லாம் எடுத்து ஒதுங்க வச்சுட்டு இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ எடுத்து அவ்வளோத்தையும் தூத்து க்ளீன் பண்ணியாச்சு. இனிமேல் அடுத்து வந்து நம்ம வந்து கழுவி எடுத்துக்கலாம் அப்படின்னு. இது கிச்சன் முடிஞ்சிச்சு. அடுத்து அது பக்கத்துலேயே டைனிங் இருக்குது. அதனால் அதையும் சேர்த்து தூத்து எடுக்கணும். இப்போ கிச்சனை வந்து ஒரு வழியாக பெருக்கி எடுத்தாச்சு. கீழே உள்ளது மட்டும்தான் இன்றைக்கி நான் வந்து அதாவது கிச்சனுக்கு செல்ஃப்க்கு கீழே இருக்கிற எல்லா பிளேஸையும் நம்ம கழுவ போகிறோம். இது டைனிங் ரூம். அது பக்கத்துலேயே என்ன இருக்குது அப்படின்னா ஃப்ரிட்ஜு.
டிஷ்வாஷர் எல்லாம் இருக்குது. இதனால் இதையும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த டைனிங் டேபிளுக்கு கீழேயும் நிறைய ஒற்றை இருக்கும், அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா க்ளீன் பண்ணிக்கலாம். மேலே வந்து நம்ம டைனிங் டேபிளை எப்போவுமே க்ளீன் பண்ணிடுவோம். அந்த டைனிங் டேபிளுக்கு கீழே வந்து நிறைய தூசி இருக்கும், அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜுக்கிட்டேயும் அதே தான், உள்ளே பால் வைக்கிறது, பால் எடுக்கிறது, அந்த பிளேஸும் பாருங்கள் அந்த மாதிரி பாலாக ஆகிடும். இந்த தலைச்சங்களை லைட்டாக அழுக்குப்பட்டாலும் உடனே தெரிஞ்சிடும். அதை மாப் போட்டால் மட்டும்தான் ஓரளவு நீட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு தூக்கணும். இதையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டையும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பாருங்கள், இந்த அளவுக்கு அதில் வந்து கரை இருக்குது, பால் கரை தான் எல்லாமே. ஃப்ரிட்ஜு பக்கத்தில் தான் அநியாயத்துக்கு பால் சிந்தும். உள்ளே வைக்கிறப்ப வெளியே எடுக்கிறப்ப தயிர் வைக்கிது, இந்த மாதிரி இருக்கிறதுனால அது பக்கமும் அப்புறம் கிச்சன். அதனால் சரி கழுவிடலாம் அப்படிங்கிறதுக்காக தூத்து பெருக்கி எடுத்தாச்சு. டைனிங்கும் க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வாஷ் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு, இது வந்து ஷாம்பு, இந்த ஒரு ஷாம்பு ஒரு சின்ன டப்பா. இது எங்கேயாவது நம்ம வெளியில் ஹோட்டல்லலாம் ஸ்டே பண்ண போனோம் அப்படின்னா அங்கே வந்து நமக்கு ஒன் டேக்கு கொடுக்க கொடுப்பாங்க. அந்த சீப்பு, பேஸ்ட்டு, இந்த மாதிரி ஷாம்பு கொடுக்குறத நான் வந்து தலைக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒரே ஷாம்பு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால டிஃப்ரெண்ட்டாக நான் எதுவும் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் என்ன செய்கிறது அப்படின்னா இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் எப்போவாது வெளியில் போகும்போது கிடச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கிடுவேன். அதை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த வீடு கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவராகவும் இருக்கும் அந்த ஷாம்பு எல்லாம். அதனால் அது கூட கொஞ்சம் லைசால் ஊற்றியாச்சு. இப்போ கிச்சன் கழுவி விட போகிறேன் அப்படிங்கிறதுனால இந்த வாஷ் பேஷனும் ஃப்ரிட்ஜு ரெண்டு ஒயருமே எப்போவுமே நீங்கள் கரெக்டாக உருவிட்டு கழுவி விடுங்க. ஏன்னா தண்ணி இருக்கப்போ எலக்ட்ரிசிட்டியில் ஷாக் அடிச்சிடக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா ரெண்டையுமே உருவியாச்சு. இப்போ தண்ணி எல்லா பக்கமும் ஊற்றியாச்சு. இந்த மாதிரி ஊற்றி நல்லா கழுவி விட வேண்டியதான். இனிமேல் நான் வந்து ஒரு மூணு வாட்டி கழுவணும். ஃபஸ்ட்டு சோப்பு தண்ணி ஊற்றிருக்கேன், அதாவது ஷாம்பு லைசால் ஊற்றி கழுவிருக்கேன். உங்களுக்கு டெட்டால் இருந்தாலும் நீங்கள் இது கூட டி டெட்டாலையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். நான் இதுக்கு வந்து இந்த விளக்குமாறு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சிலர் வந்து அந்த டைல்ஸ் எல்லாம் கழுவுறதுக்கு ஒரு இது யூஸ் பண்ணுவாங்க, அந்த ஸ்டிக்கு மாதிரி. அந்த ப்ரூம் யூஸ் பண்ணாமல் இது வந்து நம்ம வீட்டில் எல்லாருமே வெளியில் பெருக்கிறதுக்காக இந்த விளக்குமாறு வச்சுருப்போம். அந்த விளக்குமாறு வச்சு தான் இன்றைக்கி தேய்ச்சி கழுவ போகிறேன். நான் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம்னா சூப்பராகிடும் வீடு. ஃபஸ்ட்டு சோப்பு தண்ணி சோப்பு தண்ணி ஊற்றி கழுவுறப்ப கவனமாக இருக்கணும். நான் வந்து ஸ்லிப்பர் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வழுக்காது. சோப்பு தண்ணி சிலருக்கு வந்து தண்ணியில் நிற்கிறது, தண்ணி ரொம்ப தண்ணியிலே நின்னாலும் அவங்களுக்கு வந்து கால் சுருன்னு பிடிச்சிக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செப்பல் போட்டு கழுவலாம். செப்பல் போட்டுட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா இது எல்லாத்தையும் நம்ம வந்து தள்ளி வச்சுட்டு கழுவிடலாம். நான் கழுவுறப்ப வீட்டில் வந்து நான் மட்டும்தான் இருந்தேன். அதனால் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா நான் வந்து இந்த ஃப்ரிட்ஜை எதையுமே நான் அகட்டி வைக்கலை. சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு ஓ ப்ளக் பாயிண்ட்டையும் உருவிட்டேன். இப்போ பாருங்கள், ஓரளவு ரெண்டு பக்கமும் அந்த ஹோலில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து விடணும். ஏற்கனவே நம்ம அடைச்சி வச்சுருப்போம். அதை எல்லாத்தையும் எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக தண்ணி போயிடும். என்ன தான் நம்ம மாப்பு போட்டாலும் இந்த மாதிரி கழுவுற மாதிரி இருக்கிற ஃபீல் வந்து எதுலேயுமே இருக்காது. ஆனால் கழுவுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இருந்தாலும் மாப் போடுறத விட கழுவி விட்டோம் அப்படின்னா அந்த வீடு வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். முன்னாடி எல்லாருமே பழைய ஒரு முந்தின ஜென்ரேஷன் எல்லாருமே இந்த மாதிரி கழுவி தான் விட்டுருப்பாங்க. இப்போது வந்து நம்ம வந்து டைல்ஸ் எல்லார் வீட்லேயும் நம்ம போடட்டோம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி மாப் போட்டு எடுத்துடுறோம். அதுவும் நமக்கு நல்லது தான். இருந்தாலும் இந்த மாதிரி தலைச்சங்கல் போட்டிருந்தேன், சிமெண்ட் போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி கழுவி விடுறது ரொம்ப பெட்டராக இருக்கும். நான் வந்து தலைச்சங்களுக்கு மட்டும்தான், அதாவது கிச்சனும் பெட்ரூம் மட்டும்தான் தலைச்சங்கல். ஹாலில் வந்து எங்களுக்கு கிரானைட், அதனால் அதை மட்டும் மாப் போட்டு எடுத்துகிட்டு மீதி எல்லாத்தையும் இந்த மாதிரி கழுவ தான் போகிறேன். உங்களுக்கு கிச்சன் வீடியோ மட்டும்தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணேன். ஃபுல் வீடியோ நம்மளால் அப்லோட் பண்ண முடியாது. ஒன் வாஷ் வந்து ஷாம்புவும் லைசாலும் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து கிச்சனுங்கிறதுனால நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா உப்பு சேர்த்துருக்கேன். கிச்சனில் நிறைய கரப்பாம்பூச்சி அந்த மாதிரி எதுவும் வரக்கூடாது, பல்லி எதுவும் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு உப்பு சேர்த்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த வீடு வாஷ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வாஷ் வந்து சோப்பு வச்சு கழுவி விட்டாச்சு. அடுத்த வாஷ் வந்து சால்ட்டு போட்டு, வெறும் சால்ட்டும் தண்ணியும், அதுவும் கிச்சனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி செய்வேன். ஹாலுக்கு எல்லாமே ஒன்லி லைசால் அப்படின்னா அந்த ஷாம்பு வச்சு ஒரு வாட்டி கல் மாப் போட்டு எடுத்துகிட்டு அடுத்து வந்து வெறும் தண்ணியில் தான் எடு கழுவுறது. கிச்சனுங்கிறதுனால வந்து கொஞ்சம் ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுனால, ஏன்னா ஏதோ சின்ன சின்ன வண்டு எறும்பு எல்லாமே அடிக்கடி வரும். இந்த கரப்பாம்பூச்சி எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கலாம். பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக தான் தண்ணியில் உப்பு சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதையும் என்ன செய்யணும் அப்படின்னா அவ்வளோ தண்ணியும் வெளியில் எடுத்து விடணும். டைனிங்லேருந்து டைரெக்டாக கிச்சனுக்கு நான் எடுத்து விட்டுருக்கேன். டைனிங்லேயும் தண்ணி ஹோல் இருக்குது, அதில் போகலை அப்படின்னா நம்ம கிச்சனுக்கு அப்படியே டைரெக்டாக அனுப்பிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி டைனிங்கையும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. kitchen cleaning அப்படிங்கிறது பெண்கள் தான் ரொம்ப அதிகளவு நம்ம வேலை பார்க்குறோம். அது வந்து வேலையாக நம்ம செய்யாமல் நம்மளுடைய கடமையாக நம்ம வீடு அப்படின்னு நினச்சி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த விதமான கஷ்டமும் தெரியாது. எதையுமே நம்ம வேலைன்னு நினச்சி செஞ்சோம் அப்படின்னா அது கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம ஒரு ஒரு பேஷனாக எடுத்து செஞ்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாகிடும்.
இப்போ கிச்சனை நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் வந்து சால்ட்டு போட்டு கழுவியாச்சு. ஃபஸ்ட்டு ஷாம்பு, செகண்டு சால்ட்டு உப்பு போட்டு கழுவியாச்சு. அதுக்கப்புறமா அந்த செவுத்துலலாம் என்ன இருக்கும் அப்படின்னா இந்த தூசி, கழுவுற தூசி எல்லாமே அதில் இருக்கும். அதனால் அதையும் நீங்கள் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா அந்த செவுத்துல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தூசியும் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு கடைசியில் வெறும் வாட்டர் வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கழுவிக்கலாம். மூணு வாட்டி நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கழுவிருக்கேன். இப்போ எல்லா தண்ணியும் வெளியில் போகணும், அதுதான் மெயின். அங்கேருந்து நம்ம எல்லா தண்ணியும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த லாஸ்ட்டில் இந்த ஹோல்லேருந்து எல்லா தண்ணியும் வெளியில் போகிறதுக்கே அஞ்சு பத்து நிமிஷம் ஆகிடும். நம்ம அது பக்கத்தில் இந்த மாதிரி செஞ்சுட்டே இருந்தால் மட்டும்தான் தண்ணி போகும். பாருங்கள், ஓரளவு நைன்ட்டி நைன் பர்சன்ட் என்ன செஞ்சிச்சு அப்படின்னா போயிடுச்சு. இப்போ ஓரளவு என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா ஃபேன் போட்டு காய போட்டு விட்டாச்சு. டைனிங் க க்ளீன் ஆகிட்டு கிச்சன் கொஞ்சம் க்ளீன் ஆகலை, அதனால் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃபேன் போட்டு காய வச்சுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. இந்த ரெண்டும் கழுவிட்டு அப்புறம் தண்ணி வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம். ஈரமாக இருக்குது, நீங்கள் வந்து கழுவுறப்பவே ஃபேன் போடணுன்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து கழுவி முடித்ததுக்கப்புறமா ஃபேன் போட்டுட்டேன். ஃபேன் போட்டு நல்லா காய வச்சு விட்டுட்டு திரும்பியும் அவ்வளோத்தையும் நம்ம என்னெல்லாம் எடுத்தோமோ திரும்ப எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணணும். ரெண்டு பக்கமும் ஃபேன் போட்டாச்சு. இப்போ கழுவி முடித்தாச்சு. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா கையில் தொடச்சிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த எலக்ட்ரிக் போர்டில் கை வைக்கணும். ப்ளக் பாயிண்ட்டை மறக்காமல் நம்ம வந்து போட்டு விட்டுறணும். ஏன்னா ஃப்ரிட்ஜு வந்து நம்ம சில நேரம் மறந்துட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் கூலிங் தேவைப்படும். பால்லாம் வச்சுருப்போம், அதனால் கூலிங் தேவைப்படும். அப்படிங்கிறதுனால ஃப்ரிட்ஜு ஒயரை வந்து மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறமா கழுவிட்டு அந்த ஹோல் எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா அடைச்சிடணும். இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம மறந்துடுவோம், அந்த ஹோல் வழியாக சின்ன சின்ன பூச்சிகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ ஹாலையும் நான் பெருக்கி எடுத்தாச்சு. ஹாலும் அந்த போர்ட்டிகோ மட்டும்தான் கிரானைட்டு, மீதி எல்லா பக்கமுமே நாங்கள் தலைச்சங்கள் தான். இப்போ இந்த பக்கெட்டில் இருக்கிற வாள் எல்லாத்தையுமே மேலே கழுவி வச்சாச்சு. கீழே வந்து மூடி வச்சுருந்தேன். பக்கெட்டை கீழே வச்சோம்னா அது உள்ளே உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க கிட்ஸு. அதனால் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா பக்கெட்டை கொண்டு மேலே கவுத்தி வச்சாச்சு. மூடியை மட்டும் தனியாக க கழுவி பக்கத்துலேயே கிச்சன்லேயே வச்சுட்டேன். இன்னும் அது இல்லை இருக்க எல்லா திங்ஸையும் எடுத்து உள்ளே வைக்கணும். பக்கெட்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்ப ஆர்கனைஸ் பண்ணணும். இங்கே வந்து மாப்பு தான் போட போகிறேன். கிரானைட்டுக்கு வந்து இந்த மாப் போட்டு தொடச்சிருவேன் நான். இதையும் கழுவலாம், ரொம்ப கொஞ்சம் பெரியதாக இருக்குங்கிறதுனால ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி செய்யணும். பசங்கள்லாம் தூங்குறப்ப தான் இந்த வேலை பார்க்க முடியும். அதனால் தூங்கி எந்திரிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால கிச்சன் கழுவுற வரைக்கும் தான் தூங்கி முடிச்சிருக்காங்க. அதனால் சரி முடித்ததுனால நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கிரானைட்டுக்கு மாப்பு தான் ஃபுல்லாகவே எல்லா ரூமுக்கும் மாப் போட்டு முடிச்சாச்சு. இதையும் இதெல்லாம் ஃபுல் வீடியோ நான் எடுக்கலை, ஜஸ்ட் ஒரு கிளிப்பாக மட்டும்தான் காமிச்சிருக்கேன்.
இப்போ எல்லாம் இந்த ரூம் எல்லாமே மாப் போட்டு முடிச்சாச்சு. இதில் வந்து லைசாலும் டெட்டாலும் சேர்த்து மாப் பண்ணி முடிச்சாச்சு. இது ஒரு வாட்டி தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இந்த கிரானைட் எல்லாம் ஒன் டைம் நம்ம வாஷ் பண்ணாலே அது பார்க்கவே நல்லாயிருக்கும். இல்லை கூடுதல் அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டூ டைம் போட்டுக்கலாம். இங்கே வந்து ரொம்ப அழுக்கு இல்லை, அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு வாட்டி தான் போட்டிருக்கேன். திரும்ப இந்த மேட் எல்லாத்தையுமே நல்லா உதறி எடுத்தாச்சு. திரும்ப அந்தந்த பிளேஸில் வைக்கணும். அதனால் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் மேட்டை விரிச்சிட்டு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி பக்கெட் எல்லாமே வைக்க ஆரம்பிச்சாச்சு. நான் வந்து எஸ்எஸ் சில்வரில் யூஸ் பண்ணலை, சில்வர் எல்லாமே மேலே வச்சுருக்கேன். ஆனால் பக்கெட் தான் எனக்கு என்னவோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு வேளை ஃப்யூச்சரில் வேணால் எஸ்எஸ்சில் மாற்றலாம். இப்போ வந்து வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வெறும் பிளாஸ்டிக் தான் வச்சுருக்கேன். அது மேலே வந்து கொஞ்சம் அழுக்குப்பட்டாலும் நம்ம உடனே வந்து கழுவி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த பக்கெட் எல்லாமே என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இருக்குது. இது வந்து இதுக்குன்னு வாங்கினது கிடையாது, இது வேற ஒரு பர்பஸ்க்காக வாங்கினது. மீதி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படிங்கிறனால இதை சும்மா வேஸ்ட் ஆக்காமல் அப்படியே வைக்க வேண்டாம், ரிட்டனும் கடையில் கொடுக்கல. சரி நம்ம இதை கிச்சனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா இந்த பக்கெட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பக்கெட்லாம் கொஞ்சம் கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே பர்பஸ்க்காக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா பக்கெட்டையும் திரும்ப அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஒரு ஆறு ஏழு பக்கெட் இருக்கும். ஒவ்வொன்றுலேயும் அரிசி, அப்புறம் மாவு, ஸ்டேஷ்னரி ஐட்டம், இந்த மாதிரி எல்லாமே அதை வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி முடித்த பிறகு இந்த லாஸ்ட்லேயும் ஒரு பக்கெட் வச்சாச்சு. வச்சு முடித்ததுக்கப்புறமா ஒரு மேட் விரித்து அதில் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா டஸ்ட்பினும் வச்சாச்சு. டஸ்ட்பினுக்கு கீழே நம்ம என்ன தான் கேர்ஃபுல்லாக வச்சாலும் அதில் போடுறப்ப நம்ம டஸ்ட்பினில் போடுறோம்னு நினைப்போம். ஆனால் தப்பி தவறி அதுக்கு சுற்றி தான் அந்த இடம் தான் ரொம்ப டஸ்ட்டாகும் நமக்கு கிச்சனில். அதனால் அதுக்கு கீழே ஒரு சின்ன மேட் போட்டு இந்த மாதிரி டஸ்ட்பின் வச்சுட்டோம் அப்படின்னா ஓரளவு அந்த இடம் வந்து ரொம்ப அழுக்காகாமல் இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக நான் அந்த டஸ்ட்பின் கீழே எப்போவுமே ஒரு சின்ன மேட் வச்சுருப்பேன். இந்த பக்கெட் சின்ன சின்ன பக்கெட் எல்லாமே கழுவி வச்சுருக்கேன். இது உள்ளே உட்கார முடியாதுங்கிறதுனால இந்த சின்ன பக்கெட்டை நான் பக்கத்துலேயே வச்சுட்டேன். பெரிய பக்கெட் மட்டும் தான் கழுவி மேலே வச்சுருந்தேன். இது ஓரளையாக எல்லாம் முடிச்சாச்சு. இந்த சின்ன டப்பாவில் உப்பு வச்சுருக்கேன், இதையும் கீழே வச்சாச்சு. இது இன்னும் காயலை, காஞ்சதுக்கப்புறமா மூடிக்கலாம். இப்போவே மூடி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்துடும் அப்படிங்கிறதுனால காஞ்ச அப்புறம் நல்லா மூடி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சாச்சு. இந்த சைடு ஃபுல்லாகவே பாத்திரங்களை அடுக்கி திரும்பி வைக்கணும். எல்லா பாத்திரத்தையும் டைனிங்லேருந்து திரும்ப எடுத்து என்ன செஞ்சணும் அப்படின்னா திரும்ப அதே பிளேஸ்க்கு அரேஞ்ச் பண்ணணும். இதில் நிறைய பாத்திரம் வந்து கிடையாது, நான் கொஞ்சம் பாத்திரம் தான், என்ன தேவையோ அது மட்டும் தான் வாங்குறது. எக்ஸ்ட்ராஸ் எதுவுமே என்கிட்ட கிடையாது. ரெண்டு குக்கர், அப்புறம் ரெண்டு பேனு, நான்ஸ்டிக் பேன் மட்டும் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது மட்டும் ஒரு ஆஃபரில் வாங்கினது. இவ்வளோ தான் பாத்திரம். அப்புறம் பிளேட்ஸு அது எல்லாமே தனியாக நம்ம அரேஞ்ச் பண்ணியாச்சு. மொத்தமாக பாத்திரத்தை எல்லாம் அடுக்கி முடிச்சாச்சு. ஃபைனலாக இதை தொடச்சிட்டு இதுக்கு மேலேயும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த தண்ணி கழுவுற பாத்திரத்தை எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. தண்ணி நம்ம அதாவது குடிக்க சமையலுக்கு எல்லாம் யூஸ் பண்ணுற தண்ணியையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த பாத்திரத்தையும் கழுவணும் அப்படிங்கிறதுனால அதை ஃபஸ்ட்டே எல்லாம் கழுவி முடிச்சிட்டேன்னா கழுவி எல்லாம் வச்சுருந்தேன். சரி லைட் லாஸ்ட்டில் தண்ணி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுனால சரி இதையும் எடிட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதையும் போட்டாச்சு. அதில் அந்த தண்ணியெல்லாம் வைக்கிற பிளேஸ் தான் இந்த பிளேஸ். இது எல்லாத்தையும் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கீழே இருக்க எல்லாத்தையும் எடுத்து முடித்து தொடச்சி இதெல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறமா அடுத்து மேலே உள்ள பிளேஸ். இந்த மாதிரி kitchen clean பண்ணவே ஒரு நாள் ஃபுல்லாக ஓடிடுச்சு. ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் தாண்டியே ஓடிடுச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை எல்லாம் நல்லா விளக்கி கழுவியாச்சு. இது எல்லாமே எஸ்எஸ் தான். தண்ணி குடிக்கிற பாத்திரம், மண் பாத்திரம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பாத்திரம் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறது. இதே என்ன செஞ்சாச்சு அப்படின்னா நல்லா கழுவி வச்சாச்சு. இது வந்து தண்ணி வந்து தாமிரபரணி தண்ணி வந்து தெருவுக்கு ஒரு பைப் இருக்கும், அங்கேருந்து தான் பிடிச்சி வந்து இங்கே வந்து ஃபில் பண்ணணும். வீட்டுக்கு வர தண்ணி வந்து நல்லா இருக்கும், இருந்தாலும் அதை விட இந்த மாதிரி தாமிரபரணி தண்ணி தான் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து தாமிரபரணி தண்ணி குடிச்சிட்டு வீட்டுக்கு வர தண்ணி நம்ம குடிக்கிறதுக்கு வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டு தெரியாது. அதனால் அங்கேருந்து தான் பிடிச்சி இது எல்லாமே ஃபில் பண்ணணும். ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாட்டி இந்த மாதிரி ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ தண்ணி எல்லாமே எல்லா பாத்திரத்துலேயும் ஃபில் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு பாத்திரத்தில் ஃபில் பண்ண வேண்டியிருக்கு. தாமிரபரணி ஆறு தான் எங்கள் ஊரில் ஓடுது, அதனால் அந்த தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Can water, aero water எதுவுமே நாங்கள் வாங்குறது கிடையாது, இந்த தாமிரபரணி தண்ணி தான். இப்போ தண்ணியும் ஃபில் பண்ணியாச்சு, அது அதுக்குள்ளே ப்ளேஸ்லேயே வச்சாச்சு. இதுக்கப்புறமா மூடி வச்சிட வேண்டியதான், முடிஞ்சிச்சு. ஒரு வழியாக கிச்சனை க்ளீன் பண்ணியாச்சு. மற்ற ரூமெல்லாம் க்ளீன் பண்ணதை காமிச்சா இன்னும் டூ ஹவர்ஸ் ஓடிடும். அதனால் நான் வந்து ஜஸ்ட் kitchen cleaning மட்டும் தான் எனக்கு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் கிச்சனை க்ளீனாக வைங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு வழியாக kitchen cleaning முடிச்சாச்சு, கிச்சனையும் க்ளீனாக ஆக்கியாச்சு. நம்மளும் ரொம்ப ஹாப்பியாக ஆயாச்சு. அவ்வளோதாங்க. Thank you.